வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை அண்ணன் செந்தம் சீமான் அவர்கள் நடிகர் ஐயா ரஜினிகாந்த் ஐயா அவர்களை சந்தித்தது மிகவும் பேசு பொருளாகவும் சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் மிக விவாதங்களும் போயிட்டு கொண்டிருக்கிறது. சமூக வலைதளம் மிக கடுமையாக ட்ரோல் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், சீமான் அண்ணன் அவர்கள் அதற்கு முன்பு ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு தோற்றம் உருவானது. அவர்கள் பிஜேபி சார்ந்து கட்சியை முன்னெடுக்கிறார் என்பது தெளிவாக இருந்தது. என்றால் அவர்கின்ற இந்துத்துவா ஆன்மீக அரசியல் இது தொடர்பாகவும் பாஜக ஆதரவான நிலைப்பாட்டையும் தொடர்ந்து அவர் போக்கிலே இருந்தது அனைவரும் கண்கூடாக தெரிந்த விடயம். இந்த விடயத்திலே செந்தமிழ் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை யார் வேண்டும் அழலாமா, திறந்த கடா இருக்கா அப்படின்னு நிறைய உதாரணங்கள் எடுத்துக்காட்டி விமர்சனித்தார். ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சிஸ்டம் சரியில்லை, ஒரு காணொலியில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சீமான் அதே சமயத்தில் சீமான் அவர்களை பற்றி நல்ல சிறந்த சீமான் அவர்கள் சிறந்த போராளி, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு வேப்பையும் கூறியிருந்தார். அது மாற்று கருத்து அல்ல. ஆனால் சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்திருந்தாங்க. அந்த சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை சரி செய்வது தானே சேர்ந்த சீமான் அவர்கள் தமிழ்நாடு, தமிழர் அரசு, தமிழ் மண்ணுக்கான அரசு, தமிழ் இனக்கான அரசியல் அப்படிங்கிறத எடுத்து உருவாக்கியிருக்காரு. இப்போ அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கலாம் ரஜினி அவர்கள். ஐயோ, அது அந்த தெரிவிக்காத காரணம் என்ன? அவர் நிலைப்பாடானது தமிழர் அல்லாதவர் தமிழர் இனத்தை ஒருபோதும் உண்மையாக இருக்க மாட்டார் என்பது கண்டிப்பாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் வெற்றிடம்தான் இருக்கிறது, இப்போ சுடுகாட்டில் படம் அப்படின்று சீமானன் அவர்கள் ஒரு மேடையில் பேசியிருந்தார். அதாவது சுடுகாட்டு ஒரு உதாரணத்தை காட்டும்போது போய் சாவு சுடுகாட்டுக்கு போய் செத்துரு அப்படி என்பது பொருள் அல்ல. சுடுகாட்டு வெற்றிடமாக எடுக்கு அப்படின்ற நம்ம போவோமா, சாகிறதுக்கு போவோமா? போக மாட்டோம். அதே போல தான் அரசியலுக்கும் தமிழர்களை வரக்கூடாது என்பதன் பொருள். ஆனால் எல்லாத்துக்கும் சீமான் அவர்களை ட்ரோல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக ஒரு மனிதன் ஒரு மேடையில் பேசும்போது நான் இதற்காக தான் பேசுகிறேன், இப்படி தான் பேசுகிறேன், தவற நினைக்க வேண்டாம், ஆதலால் அப்படின்னா ஒரு மாதிரி சொல்ல முடியும். திருவள்ளுவர் இரண்டு வரிகளே ஒரு குறளை சொல்லுகிறார், அது எவ்வளோ அர்த்தங்கள் இருக்கிறது, அது போல தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்போது விவாதங்களில் என்ன பண்ணி விட்டுருந்தாங்க, சீமானை சந்தித்தது உள்நோக்கம் இருக்கிறதா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் மனநிலை மாறி இருக்கிறது, விஜய் ஆதரவிலிருந்து விலகினார் என்ற கோட்பாட்டிற்கு பிறகு அப்படின்ற ஒரு தவறான விமர்சனத்தை ஊடகவாதிகள் வைக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை கூறியுள்ளார். ரஜினி அவர்கள் கூட முன்னதாக அவர்கள் அரசியல் எதிரி தான், தனிமனித எதிரி அல்ல. அதே மாதிரி இது நாம் தமிழ் கூட்டத்தில் கூட தனி மனித கலந்தாய் கூட்டத்தில் கூட பொதுக்கூட்டங்கள் கூட பேசும்போது கூட அவரை இது வந்து கொரோனா வைரஸ் என்று வருகிறார்கள். நம்ம அரசியல் இது வந்து தனிப்பட்ட வன்மம் அல்ல, அவர் சிறந்த நடிகர், அவர் மதிப்பு மரியாதை என்று அப்பயோ சொல்லிவிட்டார், தற்போது சொல்லவில்லை.
எல்லா சில பேர் பச்சோந்தி என்கிறார்கள். இது பச்சோந்தி அல்ல அல்ல, இப்போ காலத்துக்கு தான் மாறுகிறாரா, இப்போ அவர் ரஜினிகாந்த் ஒரு சங்கிலிருந்து மாறி தமிழனாக மாறிவிட்டாரா என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். அப்படியெல்லாம் அல்ல. அவர் மராட்டே மராட்டே தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் நடித்து தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் நினைக்கிறன்றவர்கள் ஏதோ ஒரு அமைப்பு இயக்கம் தொடங்கி தமிழ் மக்கள் செய்ய வேண்டும். ஆனால் அந்த நடித்து விட்டு சம்பாதித்து விட்டு புகழ்பெறந்தவர் தமிழை ஆள வேண்டிய எண்ணம் வரக்கூடாது. ரஜினிக்கு பிறகு எந்த நடிகரும் இது வரக்கூடாது அப்படின்றதான் ஆதரவு தெரிவித்திருந்தார். இதே கருத்தை ஊடாத என்ன கருத்து என்ன முன்வைக்கிறார் என்று சொன்னால், நடிகர்கள் யாரும் வரக்கூடாது என்று முன்வைத்தார்கள். சரி, அது எப்படி விஜய் அவர்களை மட்டும் ஆதரிக்க இருக்கிறார் அப்படின்ற கருத்தையும் வைக்கிறாங்க. இந்த செய்தியாளர்கள் ஊடகவியலாளர் என்ற பேர் நல்லா ஜேர்னலிஸ்ட் படித்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து தெரியும் சரி தப்பு. ஏன்னா அவர்கள் பின்புலம் என்ன இருக்குது என்ற ஊடகங்கள் உப்பிகள் பணத்துக்கு வேலை செய்கிறவங்க தான் நேர்மை எப்படி இருப்பாங்க, அது புலப்படுகிறது. நடிகன் மட்டுமே என்ற தகுதி போதாது, களத்திலும் தரையிலும் மக்களுக்கான குரல் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்டவரும் தலைவனாக வர வேண்டும். அப்படியே பணப்புகழருக்கு படப்புகழருக்கு தெரியும் மக்கள் கவர்ச்சி இருக்குது. அப்படியே வந்தால் நேராக கோட்டை விட்டு முதலமைச்சராக இந்த கனவு இருக்கக்கூடாது என்றதை தெளிவாக சீமான் எடுத்துரைத்திருத்தார். அவரும் சொல்லிவிட்டார், ஒரு சந்திப்பு என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் ஒரு சந்திக்கிறோம், விமர்சனம் விமர்சனம் வைத்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு சந்திக்கக்கூடாது என்ற பொருள் இருக்கா? இதுக்கும் முன்னதாக பல விமர்சனங்கள் என்ன சீமான் கொடுத்து விட்டார். ஒரு பையன் எதிர்கட்சியில் அரசியல் இந்த அரசியல் பங்கு போய் சந்திக்கக்கூடாது, மீட்கக்கூடாது, இது மாதிரி பண்டை பாகிஸ்தான் எதிர்நாடி மாதிரி எதிராளி மாதிரி கொண்டு விலை கொள்வது, இவன்கிட்ட பொண்ணு கூட அவன்கிட்ட பொண்ணு கூட பேசுவது கிடையாது. இது ஒரு கீழ்த்தரமான போக்கு என்று சீமான் வச்சுள்ளார். அரசியல் வேறு, தனிமனித நட்பு வேறுன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதுக்கு அவருக்கு ஒரு கருத்து மாறுபடவில்லை. அவர் போக்கு சரியான தனித்து கூட முடிவெடுத்து விட்டார். நேற்று வந்து கூட டிவி வாதங்களில் நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்தியோடு வைத்திருந்தார். நாங்கள் வந்து கூட்டணிக்காக போகவில்லை, ஆதரவு கொடுங்க என்று கேட்கவில்லை. அவர் அரசியலிருந்து விலகிவிட்டார். அரசியல் இருக்கும்போது ஒரு கருத்து கொள்கை இருந்தது, அதற்கு தான் விமர்சனம் செய்தவர் வந்து ரஜினி அவர்கள் இல்லை அப்படின்ற கருத்தையும் தம்பி இடும்பாவனம் கார்த்திகர்கள் வைத்திருக்கிறார். சரிங்களா? சீமான் அவர்கள் தனித்து போட்டி தான் முடிவெடுத்து விட்டார். இப்போது என்ன செய்கிறார்கள்னா, ரஜினிக்கு பயந்து, சாரி, விஜய்க்காக தான் இவர் பயந்து போய் ரஜினி சந்திக்கிறார், அரசியலை குருவப்படுத்த அப்படிங்கிறதான் இப்போ சந்திக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியை செய்தியாளர் வைக்கிறார். இது எவ்வளோ அபத்தமான கேள்வியை பாருங்க. வேறு ஊடகங்கள் எல்லாம் நாம் தமிழர்கள் சார்ந்து இவங்க பேசும்போது குறுக்கிடுவது, இவங்களை பேச சரியாக விடுவதில்லை, அந்த கதைக்கு போனால் அந்த கதைக்கு போனாங்கிறது. செய்தியாளர் எதிர்பார்ப்பு கேள்விகளை வைத்து விட்டு இவங்களை வேற போக போனோம்னா செய்தியாளர் சரியாக கேள்விகள் போது மக்களுடைய ஒரு மனநிலையை புகுத்துவது, இது சரியான போக்காக இருக்காது. 2026 தேர்தலில் மக்கள் சிந்திக்க வேண்டும். நடிகர் பிரபலம் யாரும் இந்த ஒரு தமிழ் மணக்க ஒரு அரசை எடுக்கப் போவதில்லை, அவர் சுயநலத்துக்காக தான் எடுக்கிறார் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. மக்களாகிய சிந்திக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல அரசை தேர்ந்தெடுங்கள். உங்கள் சீமான் மீது காழ்ப்புணர்ச்சி காமிக்காதீர்கள். அவர் தமிழ் தேசிய தமிழ் மண்ணுக்கான அரசு, தமிழர் மீது அரசியலை நீங்கள் வெறுக்கிறீர்கள் என்று உணர வேண்டும். தமிழ் மண்ணுக்கு அரசியல் நீங்கள் ஒரு ஆர்வம் அளியுங்கள். இதுபோன்று பல கட்சிகள் வந்துவிட்டது. ஒவ்வொரு கட்சிகளும் வந்து வந்து பேரம் பேசுவது, கூட்டம் பேசுவது, இப்படி கூட்டணி சேருவது இல்லாமல் நம்ம கொள்கையுடன் ஒத்து போனால் மட்டுமே கூட்டணி.
நாளைக்கு விஜயுடன் கூட்டணி வைப்பீங்களா, அது கூட்டணிலாம் கேட்கிறார்கள். ஒருவேளை நாளைக்கு விஜய் அவர்கள் தன் நிலைப்பாட்டை மாட்டிக்கொண்டால் சீமானு ஒத்து போனால் அவர் கூட்டணி வைக்க போகிறார். சீமான் தலைமையேற்று அவர் கொள்கையை ஒத்து போனால் கூறியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இதுபோன்று ஒவ்வொரு கட்சிகளும் வந்தோன்னு ஆரம்பித்தோன்னு திமுக இருக்கும் பிஜேபி ஆறாரம் பேசிக்கொள்ளுவது, பிறகு அவருடைய அடக்கலமாக சீட்டுக்கு வாங்கி கொடுத்து பேரம் பேசுவது, இது வழக்கமாக இருக்குது. இதிலிருந்து தோற்றாலும் வென்றாலும் தனித்து தனித்து மக்கள் பேச வேண்டும் என்ற கொள்கையோடு தீர்க்கமாக இருக்கும் சிந்தமிழ் சீமான் அவர்களுக்கு மக்கள் அவர் எடுக்கும் நடவடிக்கை சந்திக்க வேண்டும். எதிர்க்கிற பிற மொழியை திணித்தாலும் எதிர்ப்பார்கள். எல்லோரும் அல்ல, சிலர் பெரும்பாலான பெரும்பாலும் எதிர்க்கின்றனர். ஏன்னா தமிழ் வந்துட்டு தன்னுடன் வாழ முடியாது அப்படின்ற குறிக்கோள் திட்டமிட்டு இருக்கிறார்கள். அரசு உற்றுப்போக்குங்கள், தமிழர் மக்களால் சிந்திக்க வேண்டும். இந்த சந்திப்பு என்பது தொடர்ந்து சீமான் அவர்களை எனக்கு விஜய் அவர்களை எதிரியாக மாற்றி விட்டார்கள். ஆனால் அவர் என்ன சொல்லிவிட்டார், அவர் ஏதோ அவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஒரு சாதாரண சந்திப்பு தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒரு சந்திக்க நண்பர்கள் போனாங்கன்னாக்கா சாதாரணமாக என்ன இது எப்படி இருக்கீங்க, அதெல்லாம் அரசியல் இருக்கிறாங்க, அவர் பேசுவார். தமிழர் அவங்க எப்படி போயிட்டு இருக்காங்க அப்படி கேட்பாங்க. இதில் இயல்பான விஷயம்தான் இது. இதை அவர் வந்து மேய்க்கி கொடுத்து பேட்டி கொடுத்து சிம்பிளாக சீமான் அவர்களும் இது கடந்து போயிருக்க வேண்டும். ஆமாம், மருந்து சந்திப்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிம்பிளாக முடிச்சு போயிட்டுருக்கணும். அதை விளக்கங்கள் கொடுத்து அதை இது பெருசு பொருளாக்குவாங்க, சங்கின்னு சொல்லிட்டாங்க, இப்போ எப்படி சங்கி இது நண்பர்கள் எப்படி ஆகினார்கள்பாங்க அப்படி என்று ஒரு கேள்வியை வைத்திருக்கிறார்கள். சங்கி என்பதில் சங்கியாக இருந்தால் இப்போ நாங்கள் தமிழ்லாம் நண்பர்களாக சந்திருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தையும் என்ன எதிர்த்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்னால் மீடியாக்களும் அவர்கள் பணம் கொடுத்தா தான் செய்தியை போடுவார்கள். நாம தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்கள் ஏராளமான போராட்டங்களை பங்கெடுக்கிறது, நேரடியாக பங்கெடுக்கிறது, பிரச்சனை பங்கெடுக்கிறது. அதை பற்றி ஒரு துளி காணொலி போட மீடியாக்கள் வருவதில்லை. ஏன்னா அவர்கள் பணம் தேவை அவர்களுக்கு. ஆளுங்கட்சி வர்க்கத்துக்கும் பணம் கொடுப்பவர்கள் சாதகமாக செய்தியை போடுவார்கள். சமீப காலத்தில் ஒரு போராட்ட காலத்தில் போட்டுக்கொண்டு ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஆவடி தொகுதி திருவாற்காடு பகுதியில் மக்கள் பிரச்சனை குடியிருப்புகளை அகற்றுகிறார்கள் என்று போராட்டம் கொண்டு இருக்கும்போது டேபிள் சாய்ந்து காய்ந்து விடுகிறது, கால் விடுகிறது. அது ஒரு புதிய தலைமை செய்தி ஒரு பிட்டு செய்து பார்க்கிறேன். பெரும்பாலான செய்தி ஊடகம் போடுவதில்லை. இதே வேறொரு கட்சியில் ஒரு திமுக அவர்கள் இருக்கணும்னா சட்டையை கழட்டினார், பட்டை கட்டினாருங்கள், அப்படியே ஸ்டாலின் ஐயா போனாருங்க, வணக்கம் வச்சாருங்க. ஏன் ஐயா அவர் கையை தூக்க அருகின்னு சொரிஞ்சார் ஐயா, பார்த்தீங்களா, ஒரு சாதாரண மனுஷன் அருகே சொரிஞ்சிருக்கார் ஐயா, வணக்கம் வச்சார் பாருங்க அப்படி அப்படியே போட்டு போட்டு ஊடகங்களை ரொம்ப கீழ்த்தரமான ஊடகங்களாக உட்காந்தார், போனார், எந்திரிச்சார், பாத்ரூம் போனார், இப்படி பல விஷயங்களை சொல்லுவார்கள். நாம் தமிழ் எப்போது செய்திகளாக போடுவார்கள் என்றால் அது அவதூறு பரப்பணும், மக்களிடையே அவநம்பிக்கை ஏற்படுத்தணும், அந்த மாதிரி செய்திகளை மட்டும்தான் எடுத்து செய்தி பார்ப்பார்களோ தவிர ஒருபோதும் நல்ல பொருட்களை சீமான் பேசுவதை எடுத்து போட மாட்டார்கள். அவர் நோக்கம் எதிர்ப்பு. இந்த கட்சியிலேருந்து யாராவது கொஞ்சம் விலகிட்டாங்கன்னா ஒன்றே எடுத்து ஒரு நியூஸ் கார்டு டெம்ப்ளேட்டு போடுறது. 1000 பேர் சேர்ந்துருக்க பேர் மக்கள் மாறி ஓட்டு வாங்கியிருக்காங்க, பிரச்சனை எடுத்திருக்காரு, பல போராட்டம் முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிற செய்தி ஒரு துண்டு காலை ஒன்றும் போட மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஊடகங்கள் இல்லை என்றாலும் சமூக ஊடகங்களிலும் பொது மேடைகளிலும் நாம் தமிழர் பல இடங்களில் போராட்டங்களும் தேர்தல் பிரச்சாரங்களும் கூட மேடை பிரச்சாரம் பண்ணுகிறார்கள், வேணும் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். இந்த செய்திகளை பார்க்கின்ற மக்கள் உள்வாங்கி நாம் தமிழர் முடிவில் அரசியல் ஆதரவு அளித்து ஆதரவு அளியுங்கள் என்று கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.